அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் இந்த ஊடக மையத்திலே தீவக மீனவ அமைப்புகள் அனைத்தும் இணைந்து இந்திய இழுவைப்படகுகளுக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு நடாத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். இந்த ஊர்வலமானது எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு யாழ் மாவட்ட யாழ்ப்பாணம் பண்ணை சுற்றுவட்டத்திலிருந்து ஆரம்பமாகி யாழ் நீரியல் வள திணைக்களத்தில் மகாயர் ஒன்று கையளிக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து இந்திய உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தில் ஒரு மகாயர் ஒன்று கையளிக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து வடமாகாண ஆளுநர் அலுவலகத்துக்கு சென்று அங்கும் ஒரு மகாயர் கையளிக்கப்பட்டு அது அதனுடன் நிறைவடைய இருக்கின்றது. அந்த வேளையில் இந்த இதன் செய்த நோக்கமானது, இந்த ஊர் ஊர்வலத்தை நாங்கள் செய்த நோக்கமானது, வடபகுதியில் இருக்க அனைத்து மீனவர்களும் இந்திய இழுவை படகினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக தீவகம் காலாகாலமாக தொடர்ந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஆர்ப்பாட்ட ஊர்வலம் வெகு சிறப்பாகவும் பெரிய பெருமளவில் நாம் மேற்கொள்வதற்கு அனைத்து மீனவ அமைப்புகளும் உங்களுடைய ஒத்துழைப்பை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த போராட்டமானது இந்திய அரசாங்கத்துக்கு நாங்கள் விடும் ஒரு கோரிக்கையும் இந்திய இழுவை படகுக்கு எதிரான போராட்டம்.
சரி, ஓகே. இந்திய அரசாங்கத்துக்கு எதிராக செய்யணும்னு சொல்றீங்க. இங்கே யாரை முன்னிறுத்தி செய்வீங்க? இங்கே இந்திய அரசாங்கத்துக்கு இங்கே செய்தால ஒரு நன்மை இல்லை தானே?
இங்கு
அரசாங்கத்துக்கு எதிராகவோ அல்லது ஒரு அமைச்சுக்கு எதிராகவோ அது நடவடிக்கை எடுத்து சொல்லித்தான் அதை முன்னிறுத்துவோம்.
இந்த நாங்கள் செய்த நோக்கம் வந்து அதாவது வந்து இலங்கை அரசாங்கம் இதில் வந்து குறி குறிப்பாக இலங்கை அரசாங்கம் கடற்படையினரை பாதுகாப்பு, அதாவது எங்களுடைய எல்லையை நிர்ணய நிறுத்தி இந்திய இழுவைப்படை உள்ளுக்கு அனுமதிக்காது தடை செய்ய வேண்டும். குறிப்பாக நான் அரசாங்கத்தை தான் கேட்டுக்கொள்கிறோம். காலாகாலமாக நாங்கள் அழி அழிவடைந்த நிலையில் இருக்கின்றோம்.
மண்டல தீவகம்.
இந்த ஆர்ப்பாட்டமானது தீவக அனைத்து சங்கங்களும் இணைந்துதான் நாங்கள் மேற்கொள்ள இருக்கின்றோம். ஆகவே இதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை கோரி நிற்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்ட ஊர்வலத்துக்கு எங்களோடு கைகோர்ப்பதற்காக அனைத்து மீனவ அமைப்புகளையும் கோரி நிற்கின்றோம். அந்த வேளையிலே நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய இலக்கங்களான சைபர் ஏழு ஏழு பத்தொன்பது தொண்ணூற்றி நாலு சைபர் தொண்ணூற்றி ஏழு என்ற எங்களுடைய சங்கத்தின் தலைவருடைய இலக்கத்திற்கும், அதனைத் தொடர்ந்து தலைவர் சேன ஆண்டனி விமலதாஸ்.
ஆ, தலைவர்கிட்ட பேர்
அதனைத் தொடர்ந்து செயலாளர் சைபர் ஏழு ஏழு ஐம்பத்தாறு முப்பத்தி நாலு எண்ணூற்றி எண்பத்தி மூன்று என்ற இந்த இலக்கத்தோடு தொடர்பு கொண்டால் நாங்கள் எல்லோருக்கும் உங்களை அரவணைத்து தீவக சங்கங்களோடு இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்வோம்.